உவளம் நடந்தவுடனே அவர் என்ன செய்கிறார் காயத்ரி மந்திரத்தை கேட்டுக்கிறார் கேட்டுட்டு அப்புறம் என்ன சொல்கிறார் காயத்ரி மந்திரத்தை காட்டிலும் இன்னொரு மந்திரம் இருக்கிறது நான் சொல்லுகிறேன் என்று மூல மந்திரமாக இருக்கிற அஞ்செழுத்தை சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம் அதான் வரலாறு துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உரைத்தனன் பாடுறார் ஏன் அந்த குறிப்பு என்றால் நீங்கள் சொன்ன காயத்ரி மந்திரம் இருக்கு இல்லையா காயத்ரி மந்திரம் சூரிய காயத்ரி மந்திரம் சூரியன் தோன்றுகிற பொழுது நண்பர்களிலே மாலையில்தான் பண்ணலாம் மூணு வேலை தான் செய்யலாம் அந்த காயத்ரி மந்திரம் சூரியன் மறைந்தால் இப்போ இருட்டில் பாடக்கூடாது பாட முடியாது மந்திரம் சொல்ல முடியாது அதை சொல்கிறார் நீங்கள் சொல்லுகிற மந்திரம் இருக்கிறதே அதுக்கு ஒரு வரையறை உண்டு கால வரையறை காலை சூரியன் அதாவது காணாமல் கோணாமல் கண்டு என்று மூன்று சொல்லுவாங்க காணாமல் என்றால் சூரியன் வருவதற்கு முன்னாலே காயத்ரி மந்திரம் சொல்லணும் கோணாமல் என்றால் நடு உச்சிக்காலம் தலை உச்சி இருக்கா கோணாமல் இங்கே இங்கே நேராக இருக்குது உச்சிக்காலை போதிலே அந்த காயத்ரி மந்திரம் சொல்லணும் கண்டு என்றால் சூரியனை கண்ட பின்னால் மாலையில் சொல்லணும்னு வரையறை இருக்கிறது அதுதான் ஞானசம் சொல்கிறார் உங்களுக்கெல்லாம் இந்த காயத்ரி மந்திரத்துக்கு வரையறை உண்டு நான் சொல்ல போகின்ற மந்திரத்துக்கு வரையறை கிடையாது துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதெனும் அதான் முதல்ல சொன்னேன் நீங்கள் தூங்கினாலும் சரி தூங்கவில்லை என்றாலும் சரி எப்பொழுதும் நீங்கள் சொல்லலாம் என்றால் துஞ்சல் என்பது இரவு நேரம் இரவு நேரத்தில் சொல்லலாம் தூங்குவதற்கு முன்னாலே இந்த மந்திரத்தை சொல்லலாம் துஞ்சல் இல்லாத பொழுது எழுந்தவுடனே என்னை சொல்லலாம் என்ற தான் அஞ்சு எடுத்துன்னு சொல்லார்னு நாம் சொல்கிறோம்